Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கும்பமேளா என்ற சொல்லானது பழங்காலத்திலிருந்தே பெரிய மகான்கள், மகாத்மாக்கள் மற்றும் யோகிகள் உட்பட மில்லியன் கணக்கான யாத்ரீகர்களின் கிரகத்தில் மிகப்பெரிய அமைதியான ஒரு சபையாகும். இது ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி மற்றும் நாசிக்கில் மூன்று வருட இடைவெளியுடன் பன்னிரண்டு வருட சுழற்சியில் கொண்டாடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பன்னிரண்டு ஆண்டு சுழற்சியை குறிக்கிறது. எனவே இந்த கும்பமேளா மகா கும்பமேளா என்று அழைக்கப்படுகிறது. இது பிரயாக்ராஜில் நடைபெறுகிறது. பதிமூன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு பிப்ரவரி வரை தொடர்ந்து நாற்பத்தி நான்கு நாட்கள் இது நடைபெறுகிறது. சிறப்பு கும்பமேளா நூற்றி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடியதாகும். இதற்கு முன்னர் மகா கும்பமேளா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டில் நடைபெற்றது. யுனெஸ்கோ நிறுவனம் புலப்படாத பண்பாட்டு பாரம்பரியமாக அறிவித்திருக்கக்கூடிய இந்த மகா கும்பமேளாவை பற்றிய சில செய்திகளை அறிந்து கொள்ள உங்களை ஆர்வமுடன் அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி ஆகிய புனித நதிகளின் சங்கமம் என்பது பிரயாக்ராஜின் முக்கியத்துவமாகும். ஒருபோதும் எங்குமே பயணம் செய்யாத சாதுக்கள், மகாத்மாக்கள், யோகிகள், சுவாமிகள் மற்றும் பல்வேறு பாரம்பரியங்களைச் சேர்ந்த சந்நியாசிகள் ஆகியோரை தரிசனம் செய்வதற்காக பக்திமான்கள் லட்சக்கணக்கில் ஒன்று கூடுவார்கள் இந்த கும்பமேளாவில். ஜோதிடப்படி குரு, சூரியன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரும் காலங்களில் கும்பமேளா நடைபெறுகிறது. திருப்பாற்கடலை கடைந்து எடுத்த அமிர்தம் அருந்தி சாகாவரம் பெற நினைத்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடும் போர் நடைபெற்றதை நாம் அறிவோம். அவ்வாறு அப்போர் நடைபெற்ற போது கீழே சிந்திய ஒரு சிலி அமிர்தம் ஹரித்வார், உஜ்ஜயினி, நாசிக், பிரயாக்ராஜ் ஆகிய நான்கு நகரங்களில் விழுந்தது என்று புராண கூற்றின் அடிப்படையில் இந்த நான்கு நகரங்களில் கும்பமேளாக்கள் நடைபெற்று வருகின்றன. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் கும்பமேளாவை பூர்ண கும்பமேளா என்று அழைக்கின்றனர். பன்னிரண்டு பூரண கும்பமேளா நிறைவடைந்த பிறகு நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய கும்பமேளா மகா கும்பமேளா என்று அழைக்கப்படுகிறது. கும்பமேளாவின் ஆன்மீக கூட்டம் உலகின் மிகப்பெரிய அமைதியான கூட்டமாக அறியப்படுகிறது. இந்த நிகழ்வு தொடர்பான சமீபத்திய புதுப்பிப்பின்படி தன்னை பசுமை கும்பமாக நிறுவ பாலித்தீன் இல்லாத மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த கும்பமேளாவை இலக்காக கொண்டு அதிகாரிகள் மூன்று லட்சம் மரக்கன்றுகளை நட்டு வளர்க்க திட்டமிட்டுள்ளனர். மொத்தம் நான்கு வகையான கும்பமேளாக்கள் உள்ளன. அதாவது ஆர்த் கும்பமேளா, பூர்ண கும்பமேளா, மக் கும்பமேளா மற்றும் மகா கும்பமேளா ஆகியவைதான் அந்த நான்கும். ஆர்த் கும்பமேளா என்பது ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. இது ஹரித்வார் மற்றும் பிரயாக்ராஜில் நடைபெறும். பூர்ண கும்பமேளா என்பது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஹரித்வார், பிரயாக்ராஜ், நாசிக், உஜ்ஜயினி ஆகிய நான்கு இடங்களிலும் நடத்தப்படும். மக் கும்பமேளா என்பது ஆண்டுதோறும் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் நடத்தப்படும். இது பிரயாக்ராஜில் மட்டுமே நடத்தப்படும். மகா கும்பமேளா என்பது நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்படுவது. பன்னிரண்டு பூர்ண கும்பமேளாக்களுக்கு பிறகு பிரயாக்ராஜில் மட்டுமே நடத்தப்படும் இந்த மகா கும்பமேளா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைபெறுகிறது. இந்த மகா கும்பமேளாவின் போது கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்க பெற்று மோட்சம் கிட்டும் என்பது நமது நம்பிக்கை. இந்த மகா கும்பமேளாவின் போது யானைகள், குதிரைகள், ரதங்கள், மின்னும் வாள்கள் ஆகியவற்றுக்கு பூஜை செய்து ஊர்வலமாக எடுத்துச் செல்வார்கள். ஜனவரி பதிமூணாம் தேதி பௌர்ணமி ஸ்நானத்துடன் துவங்கும் இந்த விழாவில் ஜனவரி பதினைந்தாம் நாள் மகர சங்கராந்தி ஸ்நானம், ஜனவரி இருபத்தி ஒம்போதில் அமாவாசை ஸ்நானம், பிப்ரவரி மூணில் வசந்த பஞ்சமி ஸ்நானம், பிப்ரவரி பன்னெண்டில் மகி பௌர்ணமி ஸ்நானம், பிப்ரவரி இருபத்தி நா ஆறாம் நாள் மகா சிவராத்திரி ஸ்நானம் ஆகியவற்றுடன் இது நிறைவடைய உள்ளது. கும்பமேளா பற்றிய குறிப்பு பிரபல பண்டைய சீன பயணியான யுவான் சுவாங்கின் நாட்குறிப்பில் காணப்படுகிறது. புராண புத்தகங்கள் மற்றும் கதைகளின்படி கும்பமேளாவின் வரலாறு எட்டாம் நூற்றாண்டின் தத்துவ ஞானி ஆதிசங்கரரிடமிருந்து உருவானது என குறிப்பிடப்பட்டுள்ளது. கும்பமேளா என்பது வெறுமனே ஒரு யாத்திரை அல்ல. இது வாழ்க்கையின் கொண்டாட்டம், ஆன்மீக அறிவொளியை நோக்கிய ஒரு பாதை மற்றும் மனிதகுலத்தின் பகிரப்பட்ட ஆன்மாவின் சக்தி வாய்ந்த பிரதிநிதித்துவம். இந்நிகழ்ச்சி குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ள பதினோரு மொழிகளில் பிரத்யேக இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. விழாவுக்கு வரும் பக்தர்களின் வசதிக்காக இலவச மற்றும் கட்டண தங்கும் விடுதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. மேலும் தமிழகத்திலிருந்து வருபவர்களுக்காக சிறப்பு விமானங்கள், பேருந்துகள் மற்றும் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இத்துடன் கங்கையின் குறுக்கே முப்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு இரும்பு உருளைகளால் உருவாக்கப்பட்ட மிதவை பாலம் கட்டப்பட்டுள்ளது. இந்திய கலாச்சாரத்தின் பன்முகத்தன்மையினையும் நம்பிக்கையையும் ஒற்றுமை சக்தியையும் கண்டு அனுபவிப்பதற்காக கும்பமேளா ஒரு தனித்துவமான வாய்ப்பாக கருதப்படுகிறது. ஆன்மீக நிறைவையும் அவர்களின் பகிரப்பட்ட பாரம்பரியத்தையும் கொண்டாட லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடும் விழாதான் மகா கும்பமேளா. இது வெறும் மத கட்சி கூட்டம் மட்டும் அல்ல, ஒரு வன்மையான கலாச்சார காட்சியும் கூட. இது உலகின் மிகப்பெரிய மத கூட்டமாக கருதப்படுகிறது. இதன் பிரம்மாண்டம் மற்றும் ஆன்மீக கவர்ச்சி, தெய்வீக அனுபவங்கள், நம்ப முடியாத பட வாய்ப்புகள் மற்றும் கலாச்சார நுண்ணறிவு ஆகியவற்றின் கலவையை நாம் உறுதியாக சொல்லலாம். ஆக இந்த மகா கும்பமேளா நடைபெறும் ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு சரித்திர சிறப்பு வாய்ந்த ஒரு வருடம் என்பதை கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.